இவங்க இந்த ஷேக் ஹசீனாவை இந்தியாவுக்கு இவங்க கூப்பிட்டு வந்ததுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால், இந்தியாவுக்குள்ளே வந்து பாதுகாப்பு கொடுத்தா அந்த வெறுப்பை அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்கள் மீது காட்டணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்காக தான் இவங்க அடைக்கலமே கொடுத்து வச்சிருக்காங்க. எல்லாம் அந்த பொம்பளை என்ன சொன்னாங்க, நான் லண்டன் போகிறேன்னு தான் சொன்னாங்க அவங்க. அதாவது அது முஸ்லீம் நாடு, அங்கே வந்து கலவரம் நடக்கும்போது இந்துக்களை குறி வச்சு கொல்றாங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடியவங்க ஒப்பாரி வைக்கிறாங்க. இதுதான் வந்து வன்மம்ன்றாங்க. தொடர்ந்து ஷேக் ஹசீனாவுடைய அட்ராசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆணவம்னு சொல்லுவாங்க, ஒரு இராணுவ ஆட்சி மாரி நடத்திட்டு இருந்தாங்க. மக்களாட்சின்ற பேரில் இராணுவ ஆட்சி மாரி நடத்தி எதிர்க்கக்கூடிய எழுத்தாளர்களையும் எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகளையும் எல்லாரும் தூக்கி ஜெயிலில் போடும். இது ஒரு மத கலவரமாக மாற்றி ஒரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வந்து பங்களாதேஷ் இருக்கின்ற மாதிரி ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கக்கூடாதுன்ற அந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மாணவர் படை வந்து அவ்வளோ தெளிவாகவே இருக்கானுங்க. இராணுவ தளபதியை அடித்து கொண்டு இருக்காங்க. இராணுவ தளபதி யாருன்னு சொன்னீங்கன்னா, குறிப்பாக வந்து ஷேக் ஹசீனாவை ஹெலிகாப்டரில் உட்கார வச்சு இந்தியாவுக்கு அனுப்பி விட்டார்ல அந்த இராணுவ தளபதியை ஏன் நீ ஷேக் ஹசீனாவை அனுப்பிச்சு விட்ட? இங்கே இருக்கக்கூடிய பாஜக பக்கத்து நாட்டில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதன் மூலியமா நம்ம எவ்வளோ லாபம் அடையும், அந்த கீழ்த்தரமான அரசியல்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim அவர்கள். வணக்கம் தலைவர்.
வாங்க,
வங்கதேசத்தில் பிரச்சனை, கலவரம், அரசுக்கு எதிராக போராட்டம் நடந்து பிரதமர் உடைய குடியிருப்பு மாளிகை அது என்ன சொல்லலாம், அங்கே வந்து வன்முறை போராட்டக்காரர்கள் நடந்துட்டாங்க. அவங்க வந்து இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இதில் வந்து வங்கதேசத்தில் இந்துக்கள் படுகொலை செய்யப்படுறாங்க, இந்து பெண்கள் வன்புணர்வு செய்யப்படுறாங்க, இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் செய்தியாக பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு இந்த செய்தி உண்மைத்தன்மை இருக்குது, வங்கதேசத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
இப்போது வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar கூட பாராளுமன்றத்தை கூட இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கார். அதாவது அசாதாரண சூழ்நிலை வங்கதேசத்தில் இருக்குது, இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குது. ரெண்டாவது கோயில்கள்லாம் அடித்து உடைக்கிறாங்க. இது பாராளுமன்றத்திலே பதிவு பண்ணுறாரு ஒரு தவறான ஒரு விஷயத்தை. ஏன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு இஸ்லாமியர்கள் நிறைய புகைப்படங்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து பாதுகாக்கிறாங்க. ஏன்னா அந்த கலவரத்தை, அதாவது இது ஒரு மத கலவரமாக மாற்றி ஒரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வந்து பங்களாதேஷ் இருக்கின்ற மாதிரி ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கக்கூடாதுன்ற அந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மாணவர் படை வந்து அவ்வளோ தெளிவாகவே இருக்கானுங்க. கோயில்களுக்கு சர்ச்சுகளுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அங்கே வந்து முழுக்க முழுக்க ஷேக் ஹசீனா அந்த கொண்டு வந்த அந்த ஒரு, அதாவது அந்த இடஒதுக்கீடு பிரச்சனைன்ற ஒரு காரணமாக இருந்தாலும் தொடர்ந்து ஷேக் ஹசீனாவுடைய அட்ராசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆணவம்னு சொல்லுவாங்களே, அந்த ஆணவம் வந்து ஒரு இராணுவ ஆட்சி மாரி நடத்திட்டு இருந்தாங்க. மக்களாட்சின்ற பேரில் இராணுவ ஆட்சி மாரி நடத்தி எதிர்க்கக்கூடிய எழுத்தாளர்களையும் எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகளையும் எல்லாரும் தூக்கி ஜெயிலில் போடும். இப்போ கலிதா ஜியா கூட தொடர்ந்து ஜெயிலில் தானே இருக்காங்க. இவங்க ஆட்சியில் இருக்கிற 10 வருஷம் 12 14 வருஷமாக ஜெயிலில் இருக்காங்க கலிதா ஜியா. இவங்களை விட இவங்களுக்கு 76 வயசுனா அவங்களுக்கு 84 வயசு இருக்கும். இவங்களோட 10 வயசுக்கு மூத்தவங்க அவங்க. அது போன்ற ஒரு வயதான பெண்மணி கூட இவங்க வந்து என்ன பண்ண சிறையில் வச்சு தான் இருக்காங்க. இப்படி வந்து அங்கே அரசுக்கு எதிராக வந்து அடிக்கடி வந்து ஒரு விதமான ஒரு எதிர்ப்புகள் கிளம்பிட்டு தான் இருக்குது. இவங்க இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கிட்டே வந்தாங்க. இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே எப்பொழுதுதான் நீங்கள் அடக்குவீங்க ஒடுக்குவீங்க? ஒரு பந்து இருக்குன்னா அடிக்கடிக்கு மேலே தான் எழும்பு தான் செய்யும். அதேமாரி தான் வந்து அந்த மக்கள் இன்றைக்கி புரட்சியின் உச்சத்துக்கு போயிட்டாங்க. அதனுடைய விளைவாக அங்கே வந்து என்னென்னா முழுக்க முழுக்க இன்றைக்கி ஷேக் ஹசீனாவையும் அந்த கட்சியை சார்ந்தவர்களையும் ஷேக் ஹசீனாவை ஆதரிக்கக்கூடிய நபர்களையும் தான் டார்கெட் பண்ணி அந்த வன்முறை கலவரத்தில் ஏன் இராணுவ தளபதியை அடித்து கொண்டு இருக்காங்க. இராணுவ தளபதி யாருன்னு சொன்னீங்கன்னா குறிப்பாக வந்து ஷேக் ஹசீனாவை ஹெலிகாப்டரில் உட்கார வச்சு இந்தியாவுக்கு அனுப்பி விட்டார்ல, அந்த இராணுவ தளபதியை ஏன் நீ ஷேக் ஹசீனாவை அனுப்பிச்சு விட்ட அப்படின்ற அந்த கோபத்தின் வெறியில் ஒரு இராணுவ தளபதியே அடித்து கொண்டு இருக்காங்கன்னா அப்போ அந்த மக்கள் வந்து வந்து முழுக்க முழுக்க அங்கே நடக்கக்கூடிய அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக தான் போராடிட்டு இருக்காங்க. அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய பாஜக, குறிப்பாக அமைச்சர் கூட, ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் ஒரு தவறான தகவல் சொல்லக்கூடாது இல்லையா? அவர் கூட என்ன பண்ணுறாருன்னா அங்கே இந்து, அதாவது முஸ்லீம் இந்துக்களுக்கு ஆபத்து இருக்குது, இந்துக்களை கொல்றாங்க, இந்து கோயில்கள் இடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தவறான விஷயத்தை வந்து விதை என்னென்னா அதன் மூலிமா அங்கே அதாவது எரியிற வீட்டில் பிடுங்குற வரையிலையும் லாபம்னுவாங்கல்ல, அந்த மாதிரி பக்கத்து நாட்டில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதன் மூலிமா நம்ம எவ்வளோ லாபம் அடையும், அந்த கீழ்த்தரமான அரசியல்.
இல்லை, இந்த கருத்து வந்து சொல்லப்படுது. ஆனால் அங்கே இந்துக்கள் தாக்கப்படவே இல்லை அப்படிங்கிறதையும் ஏற்க முடியாது, தாக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குல்ல.
இது வந்து சரியான கருத்து. நிச்சயம் அங்கே இந்துக்களும் தாக்கப்படுறாங்க. அந்த இந்துக்கள் கூட பெரும்பாலும் அவாமி லீக்கில், பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் அவாமி லீக்கில் தான் இருக்காங்க. அவாமி லீக்கு மட்டும்தான் அவங்க ஓட்டே போடுவாங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா அவாமி லீக்கு தான் வந்து இந்தியா கூட ஒரு சுமூகமான உறவுகள் இருக்குன்றது அவங்களுடைய காலங்காலமாக. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில நபர்கள், அதுவும் நிர்வாகிகள் மட்டும்தான், ஓட்டு போட்டவங்களாம் இல்லை, நிர்வாகிகள் மட்டும் தாக்கப்படுறாங்க. அது முஸ்லிம்கள் மட்டும் இல்லை, இஸ்லாமியர்கள் கூட, அவாமி லீக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கூட பெருவாரியாக தாக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. வீடுகள் எரிக்கப்படுது. ஏன் ஒரு கிரிக்கெட் வீரர், முத்தசான்ற ஒரு கிரிக்கெட் வீரர், அவர் வந்து கிரிக்கெட் வீரர்ன்றதுக்காக அவர் வீட்டை அடித்து உடைக்கல. அவர் அவாமி லீக்கில் வந்து முக்கியமான இருக்கார். அவருடைய தந்தை அவாமி லீக்கில் முக்கியமான தலைவராக இருந்திருக்காரு. அந்த வெறுப்பின் உச்சத்தில் அந்த கிரிக்கெட் வீடை வந்து உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க, வங்கதேசத்தினுடைய இந்து கிரிக்கெட் வீரருடைய வீடை எரிச்சு இதெல்லாம் வந்து ஏன் என்ன சொன்னீங்கன்னா, ஒரு பொய்யை சொல்லிட்டாங்கன்னா அது லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. அதை பிறகு அது உண்மையானால் நமக்கு என்ன புரியுதுங்களா? பிரச்சாரம் நடக்குது இல்லையா? அப்போது இது ஏன் இப்படி ஒரு கீழ்த்தனமான அரசியல்? முதல்ல என்னன்னு சொன்னீங்கன்னா, இவங்க இந்த ஷேக் ஹசீனாவை இந்தியாவுக்கு இவங்க கூப்பிட்டு வந்ததுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால், நம்ம இந்தியாவுக்கு கூப்பிட்டு வந்தால் தான் அங்கே இருக்கிற மக்கள் நல்லா புரிஞ்சு. ஏன்னா அவங்க வந்து வெறுப்பின் உச்சத்தில் இருக்காங்க ஷேக் ஹசீனா மீது. அப்போ ஷேக் ஹசீனா நம்ம பட்டுக்கம்பளம் வீசி இந்தியாவுக்குள்ளே வந்து பாதுகாப்பு கொடுத்தா அந்த வெறுப்பை அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்கள் மீது காட்டணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்காக தான் இவங்க அடைக்கலமே கொடுத்து வச்சிருக்காங்க. எல்லாம் அந்த பொம்பளை என்ன சொன்னாங்க, நான் லண்டன் போகிறேன்னு தான் சொன்னாங்க அவங்க.
இல்லை இல்லை, விசா கிடைக்கல, அமெரிக்கா விசா மறுத்துருச்சு, லண்டன் UAE போகிறதுக்கான ஏற்பாடுகள்
போகிறதுக்கான பண்ணல. இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து ரஃபேல் விமானங்களை அனுப்பி அவங்கள வந்து நீங்கள் பாதுகாப்பாக கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அந்த வெறுப்பு அந்த மக்கள் இருக்காங்களே அங்கே பங்களாதேஷ் மக்கள், அந்த மக்களுக்கு வந்து ஹசீனா மீது உள்ள வெறுப்பு அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் மீது வரணும். அதாவது இந்தியர்கள்னா குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய
இல்லை இல்லை ஒரு புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ ஷேக் ஹசீனா மேல அவங்களுக்கு வெறுப்பு இருக்குது. எந்த அளவுக்கு வெறுப்பு இருக்குது அப்படின்னா, வங்கதேச தந்தைன்னு சொல்லப்படுற முஜிபுர் ரஹ்மானுடைய சிலை மேலே முகத்தில் சிறுநீர் கழித்து அந்த சிலையோட தலையை சேதம் பண்ணுற அளவுக்கு வரைக்கும் போகிறாங்க. அந்த அளவுக்கு வன்முறை வெறியாட்டத்தோடு தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கண்மூடித்தனமான காட்டுமிராண்டித்தனத்தோடு தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. பட் அதுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை எப்படி பார்க்குறீங்கன்னு தான் தெரியல.
இல்லை, அது இந்தியாவுக்கு அந்த வெறுப்பு இருக்குல்ல ஷேக் ஹசீனா மீது. அந்த ஷேக் ஹசீனாவே இப்போது உங்களுக்கு எனக்கு கடுமையான சண்டைங்க, உங்களுக்கு எங்களுக்கு கடுமையான சண்டை. எப்படின்னா கொலவெறியோடு அலையிறோம். அப்போ உங்களை ஒருத்தன் வந்து கூட்டம் போய் அடைக்கலம் கொடுத்தா, ஒருத்தர் அடைக்கலம் கொடுக்குறாரு, உங்களை பாதுகாத்துறாருன்னு ஆகும்போது அப்போ உங்கள் மீது உள்ள வெறி இருக்குது பார்த்தீங்களா? உங்களை பாதுகாத்து வச்சிருக்கக்கூடிய நபர் என் பக்கத்து வீட்டுக்காரன் தான், அந்த கோபம் என் பக்கத்து வீட்டுக்காரன் போகும். இது வந்து இயல்பான மரபு இல்லையா? இதுதான் பாஜக உள்வாங்கிட்டு இந்த விஷயத்தை அரசியலில் காய் நகர்த்துறாங்க. இன்ன வரையிலும் கூட பாருங்க, ஒரு முஸ்லீமு அவாமி லீக்கினுடைய துணை பொதுச் செயலாளர் அந்த ஆள் அடிக்கிறாங்க, கடைசியாக செத்துறாரு. ஆனால் அந்த ஆள் முஸ்லீம், நல்லா புரிஞ்சு, அவர் முஸ்லீம். ஆனால் சோசியல் மீடியாவில் அவருடைய வீடியோ எவ்வளோ தெரியுமா, வியூவர்ஸ் லைக்ஸ் எல்லாம் லேக்ஸ் குரோர்ஸ் கணக்கில் வியூவர்ஸு. இது அநியாயம் அக்கிரமம்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஓடுது. கடைசியாக அவர் முஸ்லீம், அவரை இந்துன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்க.
இல்லை, இப்போது இந்தியா ஆதரவு கொடுக்குது ஹசீனாவுக்கு. அந்த கோபம் வந்து அங்கே இருக்க இந்துக்கள் மேலே திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினைக்க, அதனால தான் திரும்புது அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, திரும்பணும்னு நினைச்சாங்க. அதை தான் அங்கே இருக்கக்கூடிய மாணவர் படை வந்து உஷாராக கணிச்சிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் சர்ச்சுகளுக்கும் இந்து மக்களுக்கும் பாதுகாப்பு அரணா நிற்கிறாங்க. புரியுதுங்க உங்களுக்கு? இப்போ சில இடங்கள்ல இந்துக்களும் கொல்லப்படுறாங்க, முஸ்லீம்களும் இவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லையே. ஷேக் ஹசீனா ஒன்றும் சும்மா இல்லையா, 500க்கும் மேற்பட்டவர்கள் மேலே துப்பாக்கி இராணுவத்தை விட்டு துப்பாக்கி குண்டு சுட்டு கொண்டவங்க தானே. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படிங்கும்போது அந்த கலவரத்தில் வந்து நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. ஒரு 500 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க இது வெளியின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 50 பேர் 20 பேர் இருப்பாங்க. இப்போ இங்கே கூட வந்து ஒரு கலவரம் நடக்குதுன்னா ரெண்டு தரப்புலையும் பலியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதை தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, அதாவது அது முஸ்லீம் நாடு, அங்கே வந்து கலவரம் நடக்கும்போது இந்துக்களை குறி வச்சு கொல்றாங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடியவங்க ஒப்பாரி வைக்கிறாங்க. இதுதான் வந்து வன்மம்ன்றாங்க நான்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பங்களாதேஷுக்கு அண்டை மாநிலம் அப்படின்னா மேற்கு வங்கம் தான்.
மேற்கொண்டு
வடகிழக்கு மாநிலங்கள் இருக்குனாலும் அவங்க ஈஸியாக நகர்ந்து மைக்ரேட் ஆகி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்க இடம் வந்து மேற்கு வங்கம் தான். அங்கே வந்து மாநில முதலமைச்சர் வந்து மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, வங்கதேசத்துலேருந்து வர்றவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்கான ஒரு அடைக்கலத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாநில பாஜக தலைவர் சுவேந்து அதிகாரி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வங்கதேசத்துலேருந்து 1 கோடி இந்துக்கள் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. வங்கதேசத்துலேருந்து வர்றவங்களுக்கு அடைக்கலம் கொடுங்க, அகதிகள் வராங்க அடைக்கலம் கொடுங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, இந்துக்களுக்கு அடைக்கலம் கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிடுறாங்க. இரண்டாவதாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்க பாஜக, அங்கே மேற்கு வங்கத்தில் இருக்க பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கேருந்து வங்கதேசத்துலேருந்து எத்தனை இந்துக்கள் வராங்களோ அதுக்கு இணையான இங்கே இருக்க இஸ்லாமியர்களை அங்கே வங்கதேசத்துக்கு அனுப்பிச்சிடணும், இன்னும் சொல்ல போனால் விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறது?
இல்லை, பாஜகனுடைய வெறுப்பு அரசியலை தான் பார்க்கணும் நம்ம. இதை பெருசாக வந்து இது சொல்லலைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணுமே தவிர சொல்கிறது வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயமே இல்லை. ஏன்னா இது மாரி சொல்கிறது தான். இங்கே வந்து ஷேக் ஹசீனாவுக்கு பாதுகாப்பு கொடுத்து இவங்க வந்து வச்சுருக்கேன்னு சொல்கிறது, அதே நேரத்தில் வந்து இந்திய ஊடகங்கள் அங்கே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய நம்முடைய ரீபப்ளிக் டிவி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனாவை வந்து இவ்வளோ கலவரம் நடக்குது, மக்கள் விரக்தியின் உச்சத்தில் இருக்காங்க, கலவரம் நடக்குது, ஷேக் ஹசீனாவை மிகப்பெரிய ஒரு சர்வதேச தலைவர் மாரி ஊடகத்தில் வெளியிட்டு அவனுக்கு கோபம் வருமா வராதா? அதுக்கு தான் அந்த மக்கள் கத்துறானுங்களே. மக்கள் சொன்னா, டேய் ஷேக் ஹசீனா உங்க நல்லவ தானே, நீ உங்கள் நாட்டுக்கு தானே வந்திருக்கா, அவளை பிரதமர் ஆக்கி அழகு பாரு, எங்கள் நாட்டுக்கு அவள் தேவையில்லைன்றான். ஏன்னா மக்களுடைய வெறுப்புன்றது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, வெறுப்பின் உச்சத்துக்கே போயிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு அடக்குமுறை பண்ண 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 இப்போ இங்கே கூட பாஜக அரசு கடைசி கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த 3 வேளாண் திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. குறைஞ்ச ஒரு 10,000 விவசாயிகள் போராடினாங்க. அந்த விவசாயிகள் எல்லாம் தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொன்னாங்களா இல்லையா? நூற்றுக்கணக்கான விவசாயிகள் கொல்லப்பட்டாங்க. கொல்லப்பட்டவங்களெல்லாம் என்ன சொன்னாங்க? நோய் வந்து செத்தாங்க, இந்த போராட்டத்தில் கலந்து சாகலைன்னு சொல்லி பாஜக சொல்லிச்சா இல்லையா? வன்மமான ஒரு விஷயம் தானே அதெல்லாம். அப்போ அதேமாரி தான் ஷேக் ஹசீனா என்ன சொல்லுது, அதாவது மாணவர்கள் போராட்டம் பண்ணுறாங்கன்னும் போது அதை அடக்குவதற்கு நீங்கள் வானொலியில் தோன்றி பேசணும். பேசும்போது என்ன சொல்லணும், அந்த சட்டம் வந்து, அதாவது இந்த இடஒதுக்கீடு சட்டம் வந்து நிச்சயம் மக்களுக்கு எதிராக இருக்கும்போது நான் வாபஸ் வாங்குறேன், இல்லாட்டி இது சம்மந்தமாக ஒரு குழு ஒன்று நியமனம் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அவங்க வாபஸ் வாங்கின பிறகு நீதிமன்றம் தானே அதை திருப்பி மறுபடியும் அனுமதிக்கணும்.
இல்லை, நீதிமன்றம் எல்லாமே இதில் இன்னொரு விஷயம், அவங்க பேசுகிற பேச்சு என்னன்னா, இந்த கலவரம் செய்யக்கூடிய அத்தனை பேரும் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள். குறிப்பாக வந்து அந்த சச்சார்கள் இங்கே எப்படி பாகிஸ்தான் மீது குற்றம் சொல்லுவாங்க, ஏதாவது பாஜக அரசை எதிர்த்து பேசினாவே பாகிஸ்தான் தீவிரவாதின்னுவான். அதே மாரி தான் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் வந்து பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லி பேச பேச பேசினா அந்த மக்கள் வெறியின் உச்சத்துக்கு போயிட்டாங்க. அவங்க புரியுதுங்களா? இனியும் விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லும்போது தான் இன்றைக்கி வந்து அவங்களுடைய உடையை கூட எடுக்க நேரம் இல்லாமல் ஓடி வந்தாங்க. அவங்க வந்து ராஜினாமா பண்ணாங்க. ராஜினாமா எங்கே பண்ணாங்க? அங்கே அவங்களுடைய ட்ரெஸ்ஸு கூட வீட்டுக்குள்ளே புகுந்து எடுக்க முடியல. அந்த அளவுக்கு மக்கள் சூழ்ந்துட்டனால இராணுவம் வந்து ஹெலிகாப்டர் வர வச்சு அவசர அவசரமாக அவங்கள அனுப்பி விட்டாங்க. அந்த வெறுப்பின் உச்சத்தில் தான் அந்த இராணுவ தளபதியை அடித்து கொண்டு தூக்கில் போட்டு தொங்க போட்டு வச்சுருக்காங்க.
இன்னொரு விவாதம் இதில் என்ன வைக்கப்படுது அப்படின்னா, பாகிஸ்தானில் பொருளாதார ஸ்திரத்தன்மை இல்லை, ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு, அங்கே இருக்க மக்களுக்கு ஒரு வாழ்வாதார பிரச்சனை. சீனாவில் ஏற்கனவே சர்வாதிகாரம் இருந்துகிட்டு இருக்கு. ஸ்ரீலங்கையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வங்கதேசத்தில் நடந்துச்சு. இந்தியாவை சுற்றி இருக்க அண்டை நாடுகள்லாம் இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவில் அப்படி எதுவும் இல்லை. ஒரு ஸ்திரத்தன்மை மிக்க ஒரு அரசு இருக்குது, ஒரு ஜனநாயக அரசு இருக்குது, நல்ல ஒரு ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இங்கே இருக்க ஆட்சியை குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்கிற ஒரு கருத்தும் வைக்கப்படுது.
இல்லை, இங்கே இந்தியாவுடைய ஸ்ட்ரக்சர் அப்படி, அது மோடியுடைய சாதனையாக சொல்ல முடியாது. இந்தியாவுடைய ஸ்ட்ரக்சர் அப்படி தான். ஏன்னா இந்தியாவில் வந்து நீங்கள் எவ்வளோ தான் மக்கள் வந்து அரசுக்கு எதிராக போகிறோன்னா கூட அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் இராணுவம் காவல்துறையை வச்சு அடக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் அங்கத்து ஸ்ட்ரக்சர் எப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட மக்கள் அரசுக்கு எதிராக போராடும் போது இராணுவம் அந்த ஆட்சியை அவங்க கைப்பற்றிக்குவாங்க. இப்போ பாகிஸ்தானில் அப்படி தான். பாகிஸ்தானில் வந்து நவாஸ் ஷெரீப் வந்து தான் வந்து முஷாரப்பை வந்து தளபதி ஆக்கினார், இராணுவ தளபதி ஆக்கினார். தளபதி ஆக்கிட்டு நேராக துபாய்க்கோ ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றார். போயிட்டு வரும்போது வானத்திலே ஃபோன் வருது, நீ அப்படியே திரும்புறியா இல்லை இங்கே வந்தால் ஜெயிலில் போறியான்னு. அவர் அப்படியே திரும்பி போயிடுறார் துபாய்க்கு. புரியுதுங்களா? ஏன்னா அங்கே ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படி, அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் ஸ்ட்ரக்சர் அப்படி. இராணுவம் வந்து இது போன்ற மக்கள் புரட்சி வருதுன்னு சொன்னால் உடனே இராணுவம் வந்து அந்த மக்களை அடக்காமல் அந்த ஆட்சியை வந்து அவங்க கைப்பற்றிக்கிறாங்க. மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. இந்தியாவில் அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை. இதுதான் நம்ம பேசணுமே தவிர இது வந்து மோடியுடைய சாதனையை நம்ம பேச முடியாது.
இன்னொரு விஷயம், இந்த வன்முறை இந்த பிரச்சனை ஒட்டி வந்து இன்னொரு கருத்தும் வந்து வலுக்குது. என்ன அப்படின்னா, சிஏஏ சட்டம் இந்தியாவை சுற்றி இருக்க அண்டை நாடுகளில் சிறுபான்மையினருக்கு பாதிப்பு ஏற்படுது நாங்கள் சொல்லும் போதெல்லாம் நீங்கள் கேட்கல. ஆனால் இப்போ பார்த்தீங்களா அங்கே இந்துக்கள் பிரச்சனை வருது, இந்துக்கள் வந்து மேற்கு வங்கத்தில் தஞ்சம் போகுது, இதுக்காக தான் நாங்கள் சிஏஏ சட்டம் கொண்டு வந்தோம். இதை வந்து தவறாக பேசினாங்க, இப்போ நாங்கள் வந்து அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம், இப்போ வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, நாங்கள் நிவாரணம் கொடுக்குறோம். ஒரு காலத்தில் நீங்கள் தவறாக பேசுனீங்க, இப்போ அது சரின்னு வந்து காலம் உணர்த்துது அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறாங்க.
இல்லை, நானே சொல்கிறேன், அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு இந்தியாவுக்குள்ளே வராங்கன்னு சொன்னால் அவங்களா வராங்கன்னு சொல்லும்போது அதை நீங்கள் வரவேற்பு கொடுங்க, அவங்களுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளை செஞ்சு கொடுங்க. அதெல்லாம் வந்து அது ஒவ்வொரு நாட்டினுடைய எப்போவுமே எந்த நாட்டிலிருந்தோ ஒரு அகதிகளாக வராங்கன்னு சொல்லும்போது அடைக்கலம் கொடுப்பது ஒவ்வொரு நாட்டினுடைய கடமை இருக்கா இல்லையா? ஏன் இந்த நீ மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, எல்லா நாடுகளும் அப்படியே வந்து அகதிகளாக வரக்கூடிய, இந்தியாவிலேருந்து அகதியாக போகிறவன் பாகிஸ்தானில் அடைக்கலம் கொடுக்குறான், பாகிஸ்தான்லேருந்து அகதியாக வரவன் இந்தியாவில் அடைக்கலம் கொடுக்குறான், இந்தியாவிலேருந்து அகதியாக போகிறவன் சீனாவில் அடைக்கலம் கொடுக்குறான், சீனாலேருந்து அகதியாக வரக்கூடிய இந்தியாவிலேயே தலாய் லாமாலாம் கொடுத்து வச்சுருக்கீங்களா? தலாய் லாமா மட்டும் இல்லை, தலாய் லாமா சேர்ந்து சுமார் 500க்கு 1000க்கு மேற்பட்ட நபர்களை தீபத்திய போராளிகளை வந்து அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கேன் இந்தியா. இது வந்து ஒரு முறை தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் இது சிஏ கொண்டு வந்தால் நாங்கள் அடைக்கலம் கொடுப்போம்னு சொல்கிறது தானே வன்மம். ஒரு ஆபத்து பிரச்சனை வராங்கன்னு சொல்லும்போது அவங்களை அடைக்கலம் கொடுக்கணும், அது இல்லைன்னு சொல்ல. ரெண்டாவது அடைக்கலம் கொடுத்துட்டு அவர்களை இந்த நாட்டினுடைய குடிமக்களாக நீங்கள் அங்கீகரிக்கணும்னா ரேஷன் கார்டு அது இது கொடுங்கன்ற. நம்ம அதெல்லாம் யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறா?
ஆனால் நீங்கள் இந்த சிஏன்னு கொண்டு வந்துட்டு தனிமைப்படுத்தும் போது தான் இதில் ஏதோ வன்மம் இருக்குது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
இப்போ வங்கதேசத்தில் வந்து பிரதமர் இல்லை, அடுத்து வந்து நோபல் பரிசு பெற்ற அறிஞர் முகமது யூனிஸ் தலைமையில் இடைக்கால அரசு பதவியேற்றுச்சு. இந்தியாவில் இருந்து அவங்களுக்கு ஆதரவு கரம், பாராட்டுகள், வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுது. ஸோ இந்த அடுத்த கட்டமாக எப்படி வங்கதேச பிரச்சனை போகும், அதுக்கு இந்தியாவுடைய சப்போர்ட் எந்த மாதிரி இருக்கும்?
இல்லை, அது இந்தியாவுடைய சப்போர்ட் எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்தியாவுடைய சப்போர்ட் எப்போவுமே வந்து பங்களாதேஷுக்கு இருக்கும். அதுக்காக ஏன்னா பங்களாதேஷை உருவாக்கி பங்களாதேஷ்ன்ற ஒரு நாடு உருவாக்குனது இந்தியா தானே.
இல்லை, ஏன் அந்த கேள்வி கேட்குறேன்னா, இப்போ ஷேக் ஹசீனா கூட நெருக்கத்தில் இருந்தது, மோடி அரசு இருந்துக்கிட்டு இருந்துச்சு, அவங்களும் வந்துட்டுலாம் போனாங்க. இப்போது மோடி மூன்றாம் முறை பதவியாக இருக்கும்போது கூட வந்துட்டு போனாங்க. அந்த ஷேக் ஹசீனாவை அகற்றிட்டு ஒரு அரசு உருவாகுது, அந்த ஒரு இடைக்கால அரசு வருது, அதுக்கு வந்து யூனிஸ் தலைமை இருக்கார் அப்படிங்கும்போது அதை இந்தியா எப்படி பார்க்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இந்தியா வரவேற்க தான் செய்யும். எல்லா இடத்துலையும் இந்தியா பகைச்சிச்சுன்னா அப்புறம் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை எப்போவுமே மாற்ற மாட்டாங்க. அந்த வெளியுறவுத்துறை கொள்கையின் அடிப்படையில் பங்களாதேஷில் யார் ஆட்சி அமைச்சாலும், நான் ஆப்கானிஸ்தானை தாலிபான்கள் வந்து ஆட்சியை பிடிக்கும்போது கூட, இராணுவ ஆட்சியை பிடிக்கும்போது கூட நான் அதான் சொன்னேன், இந்தியா வந்து ஆப்கானிஸ்தான் கூட எப்படி இருக்கும், தாலிபான்கள் ஆட்சி வந்துச்சு அதனால் எதிர்த்து நான் சொன்னேன், எதிர்த்து வாய்ப்பே இல்லை, 100 விழுக்காடு வாய்ப்பு இல்லை, ஆதரிக்க தான் செய்யணும். அதேமாதிரி வெளியுறவுத்துறை கொள்கை, ஏன்னா வெளியுறவுத்துறை கொள்கைன்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு பக்கம் சீனா எதிரி, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் எதிரி, இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் எதிரின்னா அப்புறம் இந்தியாவில் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால் வந்து காலங்காலமாக வந்து ஆப்கானிஸ்தான் வந்து தோழமை நாடாக தான் இருக்குது இந்தியாவுக்கு. அதேமாரி வந்து பங்களாதேஷ் வந்து தோழமை நாடாக தான் இருக்குது இந்தியாவுக்கு. இலங்கை அதேமாரி தோழமை நாடாக தான் இருக்குது இந்தியாவுக்கு. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நிச்சயம் உங்கள் தோழமை நாடாக வந்து கண்டினியூ பண்ண தான் விரும்புவாங்களே தவிர அது பகமை நாடாக ஹசீனா ஷேக் ஹசீனா இருக்கான்னா அவங்களுக்கு பாதுகாப்புனா கொடுப்பாங்களே தவிர நிச்சயம் யார் ஆட்சி அரசு வந்தாலும் நிச்சயம் அது தோழமை நாடாக தான் கொண்டு போவாங்க.
யூனிஸுடைய செயல்பாடுகள் இல்லை இப்போ வங்கதேச பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமா? ஏன்னா வங்கதேச பிரச்சனை அப்படிங்கிறது இந்தியாவுடைய அரசியல் பொருளாதார விஷயங்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நிச்சயமாக வந்து இப்போ யூனிஸ் வந்து இடைக்காலமாக இது பண்ணியிருக்கேன். நிச்சயம் வந்து இதுக்கு நடுப்புற வந்து தேர்தல் நடக்கும். தேர்தல் நடந்ததுன்னா மறுபடியும் கலிதாஜியாக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இப்போ வந்து பெரும்பான்மை ஒரு நீண்ட காலமாக சிறையில் இருந்ததுனால அனுதாபம் வந்து அந்த மக்களுக்கு வந்து அவங்கள வெளியே விட சொல்லி இந்த சண்டை ஆரம்பமானதே அதுதான், புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து இருக்கணும் போது அவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூட வாய்ப்பு இருக்குல்ல மேபி. ஆனால் ஷேக் ஹசீனா நிச்சயம் வாய்ப்பு அவங்க ஆட்சி அவங்க கட்சி வந்து தேர்தலில் போட்டியிடுமானா ஒரு 1000 கேள்விகள் இருக்குது, வாய்ப்புகள் இல்லை. அதே இது கலிதாஜியா வந்து மறுபடியும் ஆட்சி வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நிச்சயம் அது வந்து எப்படின்னா இந்த இடைக்கால அரசு நீடிக்காது, உடனே கலைச்சிட்டு ஒரு நிரந்தரமான அரசுக்கு உண்டான வழிவகைகளை பங்களாதேஷ் செய்வாங்க. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த பொருளாதார இப்போ நூல் அப்புறம் வந்து ஜவுளி இதெல்லாம் வந்து ஏற்றுமதியில் வந்து முன்னணியில் இருக்காங்கன்னும் போது அதை நசிவடைய வந்து நிச்சயம் அந்த மக்கள் விரும்ப மாட்டாங்கன்னும் போது இது கூடிய விரைவில் அங்கே ஒரு சுமூகமான உறவு ஏற்படும்.
இதுவரை எங்களோடு இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
வாழ்த்து.